என்ன?
இப்போ நம்ம வெளியே பீச்சுக்கோ பார்க்குக்கோ நம்ம போறோம்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அங்க நீங்க ஒரு நாலு பொண்ணை பாக்கீங்க.
சரி.
நாலு பொண்ணுல ஒரு பொண்ணு அஹ், நல்லா புடவை கட்டிட்டு பூ வச்சுட்டு நல்லா ட்ரெடிஷ்னலா ஒரு பொண்ணு.
ம். சரி.
ரெண்டாவது அஹ், சுடிதார் உடுத்துட்டு ஒரு பொண்ணு.
சரி.
மூணாவது ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட் உடுத்துட்டு மூணாவது ஒரு பொண்ணு.
சரி.
நாலாவது அஹ், மெடி உடுத்துட்டு ஒரு பொண்ணு. இந்த நாலு பொண்ணுல நீங்க எந்த பொண்ணை முத பாப்பீங்க?
சரி.
பயப்படாதடா, சொல்லு. நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
நான் முதல்ல ஒன்னதாம்மா பார்ப்பேன்.
ஏன்டா பச்சை போய் பேசுற? ஓப்பனா பேசுற.
ஒரு நிமிஷம் இங்க வா. நாலு பொண்ணு மட்டும் இல்ல, நானூறு பொண்ணே வந்தாலும் நான் ஒன்னதான் ஃபர்ஸ்ட் பார்ப்பேன். ஏன்னா நீ என்ன பாக்குறியான்னு பார்ப்பேன். நீ என்ன பாக்கலன்னு தெரிஞ்ச பிறகுதான் மத்த பொண்ணு எல்லாத்தையும் நான் பார்ப்பேன், தெரியுமா?
இப்பதான் தெரியுது உனக்கு வாயில வாசம் சரியில்லை.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய.